வெளிநாட்டு வாழ்க்கை 2 வருஷத்தில் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டு 14 வருஷம் ஓடிடுச்சு. என்னடா சம்பாரித்து வச்சுருக்கிறோம்னு பார்த்தா எல்லாத்தையும் இழந்து தான் வச்சுருக்கிறோம். 2 வருஷம் 3 வருஷம்னு ஆரம்பித்து 14 வருஷத்தில் சொந்த பந்தத்தை இழந்து, நண்பர்களை இழந்து, நல்லது கெட்டதை இழந்து, எவ்வளவு இழந்து, கடைசியாக மண்டையில் இருக்கிற முடியையும் இழந்து, இந்த வருஷம் முடிச்சுட்டு போயிடலாம், அடுத்த வருஷம் முடிச்சுட்டு போயிடலான்னு நாள் ஓடுத ஒழிஞ்சு நம்மளோட நிலமை மாறுற மாதிரி தெரியல. இன்னும் எத்தனை வருஷம் ஓடுமோ? நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் இதே நிலமை தான்.